மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மிக நெருக்கமானவன் நான் தான் என்று கூறிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமும் அந்த நாளிலே நோன்பு நோற்று தம்முடைய தோழர்களையும் நோன்பு நோட்க சொன்னார்கள் என்கிற செய்தி சஹீஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹ் முஸ்லிமிலே இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஷூரா, அதாவது முஹர்ரம் மாதம் பத்தாவது நாள்ல நோன்பு நோற்று சஹாபாக்களுக்கும் நோன்பு நோக்குமாறு கட்டளையிடுகிறார்கள். கட்டளையிடும் போது சஹாபாக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் கண்ணியப்படுத்துகிற ஒரு நாளாக அது இருக்கிறது, நீங்களும் அதே நாளை கண்ணியப்படுத்துகிறீர்களே என்று கேட்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களுக்கு ஒரு முக்கியமான கட்டளையையும் சேர்த்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், நான் உயிரோடு இருந்தால் அடுத்த ஆண்டில் இன்ஷா அல்லாஹ் ஒன்பதாவது நாளிலும் சேர்த்து நோன்பு நோட்பேன். பொதுவாக இஸ்லாத்தினுடைய இந்த வணக்க வழிபாடுகள் செயல்பாடுகளை பார்த்தீங்கன்னா எந்த காரணம் கொண்டும் யூதர்களுக்கு கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாகிற விதமாக இருக்காது, அவர்களுக்கு மாறு செய்கிற விதமாகத்தான் இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல கட்டங்களில் இதை சொல்லியும் இருப்பார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளிலும் நோன்பு நோட்பேன். எனவே ஆஷூரா என்கிற பத்தாவது நாள் நோன்பு நோட்பதும் சுன்னத்து, அதே போன்று ஒன்பதாவது நாள் தாசுஆவிலும் நோன்பு நோட்பது சுன்னத்து. இந்த நோன்பை பொறுத்தவரையில் நாம் ஒன்பது பத்து ஆகிய இரண்டு பிறை நாட்களில் நோன்பு பிடிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பிறை காணப்பட்ட அடிப்படையில் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, பதினேழாம் தேதி புதன்கிழமை ஆகிய இரண்டு நாட்களிலும் நோன்பாளிகளாக இருக்க வேண்டும். பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை, திங்கட்கிழமை இரவு விடிந்தால் செவ்வாய்க்கிழமை என்று இருக்கிற போது நாம் சகர் செய்ய வேண்டும். செவ்வாய்க்கிழமை தாசுஆவுடைய நோன்போடு நாம் இருக்க வேண்டும். புதன்கிழமை ஆஷூராவுடைய நோன்போடு இருக்க வேண்டும். ஒன்பதாவது நாள் பத்தாவது நாள் ஆகிய இரண்டு நோன்புகளை நாம் நோட்க வேண்டும். முந்தைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அளப்பெரிய நன்மையை தரக்கூடிய ஒரு சிறப்பான நோன்பாக இருக்கிறது. எனவே யூதர்களுக்கு மாறு செய்யும் விதமாக ரசூலுல்லாஹ் பத்தாவது நாள் நோன்பு நோற்றவர்கள் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாளும் நோன்பு நோட்பேன் என்று தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே நான் ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் தான் நோன்பு நோட்க வேண்டும். சில சகோதரர்கள் இதில் ஒரு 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 பிழையான ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கிறாங்க மார்க்க அடிப்படையில். என்னன்னா ஒன்பது பத்து அல்லது பத்து பதினொன்று ஆகிய நாட்களில் நோன்பு பிடிப்பார்கள். ஒன்பதும் பத்தும் தான் இந்த ஹதீஸ்களில் வந்திருக்கக்கூடிய ஆஷூரா தாசு ஆவுடைய நோன்புகள். தாசு ஆனா ஒன்பது, ஆஷூரானா பத்து, பதினொன்று ஹதீஸ்களில் எங்கும் சொல்லப்படவில்லை. எனவே ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் செவ்வாய்க்கிழமை நோன்போடு இருக்க வேண்டும், புதன்கிழமை நோன்போடு இருக்க வேண்டும், பதினாறாம் தேதி நோன்போடு இருக்க வேண்டும், பதினேழாம் தேதி நோன்போடு இருக்க வேண்டும். ஆஷூரா நோன்பு என்று சொல்லி நீங்கள் அதற்கு அடுத்த மூன்றாவது ஒரு நாளையும் நோன்பு பிடித்தால் அது ஆஷூரா நோன்பு அல்ல. மூன்று நோன்பை ரசூலுல்லாஹ் இதற்கு கற்றுத்தரவே இல்லை. இதையும் அதையும் ஒன்பதையும் பத்தையும் தான் கற்றுத்தந்தார்களே தவிர பத்து பதினொன்று ஆகியவற்றை கற்றுத்தரவில்லை.